ஞானரதம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கான, அதாவது இந்த மாதம் எப்படி இருக்குன்ற விஷயம் தாங்க. சரிங்க, என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அப்படின்றத விஷயத்தை பற்றியும் மற்றும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாங்க. அது மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் இப்ப எங்க தெரியுங்களா இருக்காரு? லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருங்க. அதாவது கும்பராசிக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பங்குனி மாசத்தில் சூரிய பகவான் எங்க இருக்காரு தெரியுங்களா? அதாவது 12வது இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல வீற்றிருக்கிறாருங்க. சரிங்க, இது மட்டுமா? ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதாங்க எப்படின்னா, நீங்க பொதுவாகவே வந்து மேஷராசி அன்பர்கள்லாம் வந்து ரொம்ப எதுவா இருந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு உணர்ச்சி வயப்படக்கூடிய ஒரு நபர். நீங்க உடனே உடனே அதை உடனே உடனே அவசரம் சொல்லுவாங்க இல்லையா, உடனே நியூஸ் வந்துடணும், உடனே நமக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புள்ள ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்பவே சொல்லு, இப்பவே சொல்லு, இப்பவே ரிசல்ட் வேணும். இந்த விஷயத்த மட்டும் நீங்க அதாவது மாத்திட்டீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் நல்லதே நடக்குங்க. சரிங்க, இந்த மாசம் உங்களுக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அப்புறம் சனி பகவான் இந்த 3 கிரகங்களும் 11வது வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த சிவில் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் அப்புறம் இவங்களுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனி பகவான்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா போங்க வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக பண வரவுக்கு குறைவே இல்லைன்னு சொல்லலாம். உங்களுடைய விரயஸ்தானத்துல ராகு, சூரியன் மற்றும் புதன் பகவான் 3 கிரகங்களும் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரும். அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு சூப்பராக அமையும், ஆர்டர்கள் கிடைக்குங்க. சரிங்களா? அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு இந்த மாதத்தில் அதுவும் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுடைய அதாவது கணவன் தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் ஒரு பாசமும் நிச்சயமாக இருக்குங்க. அதனால வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறச்ச இந்த மாசத்துல எந்த கடவுளை கும்பிடலாம் அப்படின்னீங்கன்னா, அதாவது முருகப்பெருமானை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். முடிந்தால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பொதுவாக 4 செவ்வாய் இருக்கும் இல்லையா, ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று அரளிப்பூ போட்டுட்டு வாங்க. ஏன்னா வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்தாலும் இந்த அரளிப்பூ மாலை முருக பகவானுக்கு சாத்துவதால் ரொம்ப நல்லதே நடக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்பொழுது, அதாவது நீங்க பொதுவாகவே இங்க இரக்கம் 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 தான், எல்லார்ட்டையும் வந்து பாசமா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா என்ன விஷயம்னா, நீங்க யாரை நம்புறது யாரை நம்பாம இருக்கிறது இந்த சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதுங்க. அதாவது சைக்காலஜிலாம் தெரியாதுங்க உங்களுக்கு. எல்லாரும் நல்லா சிரிக்க பேசுறாங்களா நம்பிடுவீங்க. கோவப்படுறவங்கள நீங்க வந்து அவர் வந்து கெட்டவர் அப்படின்னு நினைச்சுப்பீங்க. அதெல்லாம் நீங்க பார்க்காதீங்க. யாராக இருந்தாலுமே கொஞ்சம் பழகி பாருங்க. அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் நல்லா கன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க ஒரு முடிவை எடுங்க. சரிங்களா? சரிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதாவது தொழில் ஸ்தானத்துல சனி பகவானோட இருக்காருங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் சேரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சனி பகவானும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு கவலையும் இருக்காது. உங்களுக்கு தொழில் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாங்க. சரிங்களா? சரிங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு அதாவது தொழிலும் சூப்பரா இருக்கு, குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின் போது அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து உங்களுடைய பேச்சை வந்து அழகா கேட்பாங்க. அவங்களால உங்களுக்கு லாபம். அதுவும் ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. சரிங்க. இந்த மாசம் நீங்க எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரை வணங்குறது ரொம்ப நல்லது. முடிந்தால் அதாவது நெய் தீபம் ஏற்றி வந்தால், அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 5. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசி எது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, நீங்க எப்படிப்பட்டவர் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க எப்படிப்பட்டவர்னா ரொம்ப கால்குலேஷனுங்க, இதுவா அதுவான்னு சொல்லி இப்போ பார்த்தாலும் கணக்கு போட்டு கணக்கு போட்டு வாழணும். ஏன் அப்படி வாழ்றீங்கன்னா நீங்க வந்து இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணுன்ற ஒரு நல்ல ஒரு எண்ணம் கொண்டவர் தான் நீங்க. சரிங்க. நீங்க வந்து எந்த அதாவது இந்த மாசத்துல எப்படிலாம் இருக்கும், எந்த கடவுளை வணங்கலாம், எந்த நிறம் நமக்கு அதிசய நிறம் அப்படின்றத பார்க்கலாங்க. அதாவது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து பொதுவாக பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் வந்திருக்காங்க மற்றும் சனி பகவான் இருக்கனால நிச்சயமாக உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வழக்குகள் சாதகமாகும். தொழில் இதுல நல்ல ஒரு மேல்நிலைக்கு வரக்கூடிய நிலை உண்டு. வேலை பளுக்கள் குறைவாகும். தம்பதியிடையே நல்ல ஒரு சுபிட்சமான நிலை. இப்படி சொல்லிட்டே போலாங்க. எல்லாமே நல்லதாவே இருக்கு. ஒண்ணு கேட்டால் இடமாற்றங்கள் கூட நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கறச்ச பெருமாளை வணங்குங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 8. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும், அதாவது பங்குனி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் எங்க இருக்காரு தெரியுங்களா? பாகிஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. கூட ராகு மற்றும் புதன் பகவான் இவங்களோட நிலையெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கறச்ச நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கறச்ச தயவு செய்து அதாவது யூக வாணிபங்கள் என்று சொல்லக்கூடியது, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? அப்படி இருந்தீங்கனாலே எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஏன்னா அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த ட்ரேடிங்லாம் பண்ணுறாங்களா, அதில் கொஞ்சம் பணம் வீணாக போகிற அளவுக்கு இருக்குது. ஸோ லூஸ் விடுவீங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உழைப்பால் வரக்கூடிய இன்கம்மை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தில் கொஞ்சம் இது எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் வந்து இந்த மாதம் எந்த கடவுளை வணங்கலாம்னு பார்த்தா அம்மன் வழிபாடு மிக உத்தமம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச வெள்ளை மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 6. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யார் தெரியுங்களா? சூரிய பகவான். அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் ராகு மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்காரு. ஸோ இதனால என்ன மாதிரி ஆகும் நமக்கு நடக்கும். மற்றும் ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கடத்திர ஸ்தானத்துல சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இவங்கெல்லாம் இருக்காங்க. என்ன மாதிரி ஆகும்னா கொஞ்சம் அடிக்கடி முன்கோபங்கள் வரும். தயவு செய்து முன்கோபத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் நஷ்டன்ற மாதிரி ஆயிடும். ஸோ கூடுமான வரை அம்மா அப்பா கிட்ட முன்கோபப்பட்டு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, மற்றவர்கிட்ட அப்படி பண்ண முடியாது இல்லையா? கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் மூலியமாக உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் வந்து அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். இவ்வாறு பல விஷயங்கள் நடக்குங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவரும் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கனால கொஞ்சம் பண வரவு கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயமாக பண வரவுக்கு வழி உண்டு, கவலை வேண்டாம். நீங்கள் எந்த கடவுளை இந்த மாதம் வணங்கினால் மிக நல்லது அப்படின்னு பார்க்கறச்ச நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வந்து மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். அடுத்த ராசி எது தெரியுங்களா? கன்னி ராசிக்காரங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் சமசப்தம ஸ்தானத்துல இருக்காரு. சனியோட அருளால தாங்க எல்லா விஷயமும் உங்களுக்கு நகர்ந்துட்டு இருக்கு. சனி ஆட்சி புரிகிறார், உபஜய ஸ்தானத்துல இருக்காருங்க. அதனாலதான் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகள் நடக்குது. சரி, இந்த மாசத்துல குரு பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது, 7ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், புதன், ராகு இவங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுல மட்டும் சின்ன சின்ன தகராறுகள் வந்து போகும். தயவு செய்து பொறுமையாக இருப்பது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுத்தவர்கள் என்னைக்குமே வந்து கெட்டு போக மாட்டாங்கன்னுவாங்க. ஏன்னா உங்க குழந்தைங்களுக்காக நீங்க வாழ்ந்தாகணும். இது மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குங்க. வேற வழி இல்லை, சாக்ரிஃபைஸ்ன்றது முக்கியமானது, நம்ம தமிழருடைய பண்பாடு வேற. சரிங்களா? சரி, இந்த மாசத்துல பண வரவு எப்படி இருக்கும் அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்றீங்க. இந்த மாசம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவுக்கு வழி உண்டு. பெரிய பெரிய தொகையாக வந்து சேர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளதுங்க. சரிங்க, இந்த மாசம் நீங்க வணங்க வேண்டிய கடவுள் பெருமாளை வணங்குங்க. முடிஞ்சால் துளசி மாலை சுவாமிக்கு சாத்துங்க. புதன்கிழமை அணி செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 3. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்கள் ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச அவர் வந்து உங்களுக்கு உபஜயஸ்தானத்துல இருக்காருங்க. அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. உபஜயஸ்தானத்துல ராகு, சூரியன் மற்றும் புதன் பகவான், இந்த 3 கிரகங்களும் இந்த விரையாதிபதி, அதே மாதிரி பாக்கியாதிபதி இவங்கெல்லாம் ஒன்றாக இருக்கிறதுனால என்ன மாதிரி விஷயம்னா, துலாம் ராசி கவலைப்படாதீங்க. புது வீடு வாங்குவீங்க, புது வண்டி வாங்குவீங்க, எல்லாமே நிறைய புது புதுசா வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. இந்த மாசத்துல கரெக்டா செலவு பண்ணுங்க. கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. சரிங்களா? ஸோ அதனால துலாம் ராசி அன்பர்கள் வந்து எல்லாமே புதுசா கிடைக்கிறதுனால கொஞ்சம் மாட்டிக்காதீங்க. ரொம்ப அதிக சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு தான் இன்னைக்கு 2 லட்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிக கால் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் பண்ணாம கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை கண்ட்ரோலாக பண்ணுங்க. இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறத விட எதுவாக இருந்தாலும் ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறது கூட ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? நீங்க இந்த மாசம் எப்படி இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னு பார்க்கறச்சா நீங்க எந்த கடவுளை கும்பிடலாம் அப்படின்னும் பொழுது முருகப்பெருமானை மனதார தியானியங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை மற்றும் ரோஸ் நிறம் என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6 மற்றும் 8. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே இருக்காருங்க. அவர் வந்து இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு அதுவும் எங்கன்னா முக்கியமான இடங்க சுகஸ்தானத்துல இருக்காருங்க. சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்களா நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு வந்து வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நல்ல ஒரு லாபத்தை நீங்க பார்க்க முடியும். புதிய அதாவது இடம் பார்க்கறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வாங்குறது, விற்கிறது, இது மாதிரி தொழில் செய்வது, கமிஷன் துறையில இருக்கவங்களாம் நல்ல ஒரு லாபத்தை அடைய முடியும். தந்தையாலையும் தாயாரையும் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். என்ன வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா போங்க. ஹெல்த் கொஞ்சம் பார்த்துங்க. அம்மாவோட உடல்நலனை பார்ப்பது மிக அவசியம். அவங்க கொஞ்சம் முடிஞ்சா மெடிக்கல் செக்கப்லாம் கூட்டு போங்க.
மருத்துவ செலவுகள் வரும். அதனால அம்மாவுக்குன்னும் போது கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. இந்த மாதத்தில் அப்படின்னு நீங்க எந்த கடவுளை வணங்கினால் ரொம்ப நல்லதுன்னா பிரத்யங்கிரா காளி, இல்ல காளிகாம்பாள், இல்ல துர்கை, இவங்களை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். முடிஞ்சால் எலுமிச்சம்பழ விளக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது மாலை 3ல இருந்து 4:30க்குள்ள பண்ணுங்க, சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி யாரு? குரு பகவான். அவர் வந்து எங்க இருக்காருன்னா பஞ்சம ஸ்தானத்துல வீற்றிருக்காருங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனாலதான் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உபஜய ஸ்தானத்துல சனி பகவான், இந்த 4வது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு, சூரியன், புதன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால என்ன மாதிரி விஷயங்கள்னா வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் லிட்டிகேஷன்ஸ் வரும். இடம் வாங்கும்போது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த டபுள் டாக்குமெண்ட் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணணுங்க. இதுல ரொம்ப கவனமா இருக்குது, ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? இந்த மாசத்துல உங்களுடைய சப்தம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அவரும் வந்து சுகஸ்தானத்துல இருக்கனால நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையும் உண்டாகும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கறச்ச நீங்கள் கும்பிட வேண்டியது பார்த்தீங்கன்னா குரு பகவானை மனதார தியானியங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். அடுத்த ராசி எது தெரியுங்களா? மகர ராசிங்க. நம்ம ராசி எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க. என் மகர ராசியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேற இருக்காங்க. அவங்க வேற மேடம் எனக்கு பார்த்து கரெக்டாக சொல்லுங்கன்றாங்க. சரிங்க, உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச கவலைப்படாதீங்க. ஏன்னா 2வது இடம் என்று சொல்லக்கூடிய இந்த குடும்பஸ்தானத்துல சனி, அதாவது செவ்வாய் மற்றும் யார் சுக்கிர பகவான் இவங்களா இருக்கனால என்ன ஆகும்னா வீட்டுல கொஞ்சம் குழப்பங்கள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், கொஞ்சம் மனசு ஒரு அலைப்பாயும் சொல்லுவாங்க இல்லையா, இதுவா அதுவா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ்டு மைண்ட்ல இருப்பீங்க. தயவு செஞ்சு கன்ஃபியூஸ்டு மைண்ட் இருக்காங்க. நீங்களே சூப்பரான அறிவாளி, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை சட்டம்ன்ற மாதிரி தாங்க. ஸோ நீங்க கொஞ்சம் குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்க. நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்காகவும் வாழ வேண்டிய சூழல் இருக்கு. ஸோ அவங்கள வந்து நல்லபடியா பார்த்துக்கிற ஒரு வழி இருக்கு. ஸோ தயவு செய்து இந்த சில காலகட்டங்களை மட்டும் கொஞ்சம் கஷ்டங்கள் வரலாம் போகலாம். ஆனால் பண வரவுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். புதிய புதிய ப்ராஜெக்ட்லாம் வருங்க. நீங்க நினைச்ச இடத்துக்குலாம் போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச நபரை பார்ப்பீங்க, பிடிச்ச இடங்களை போய் பார்த்துட்டு வருவீங்க. இது மாதிரி சுற்றுலாவுக்கும் வழி இருக்குங்க. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லலாம். நீங்கள் எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்க்கறச்ச ஐயப்பனை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் மற்றும் கருப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 8. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? உங்க ராசி அதிபதி யாரு? சனி பகவான் தான். உங்க ஜென்ம சனி வேற நடந்துட்டு இருக்குங்க, கவலைப்படாதீங்க. ஜென்ம சனியாக இருந்தாலுமே நீங்க எதுவா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம்பா அப்படின்றவாங்க, பார்த்துக்கலான்ற ஒரு அசால்ட்னஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதோ சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், அல்லது வந்து பொது நல தொண்டில இருக்கலாம், அப்புறம் வந்து சமூக சேவையில இருக்கவங்களுக்குலாம் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பணவரவுக்கு பஞ்சம் இல்லை, கவலை வேண்டாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேச்சால கெட்ட பெயர், அவமானங்கள் எல்லாம் வர்றதுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு. கூடுமானவரை அமைதியா இருங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி அது வேற மாதிரி பூதாகரமா வெடிக்கும். ஸோ பேச்சுல நிதானம் தேவை. மற்றபடி குடும்பத்துல வந்து அதே மாதிரி சின்ன சின்ன ஃபைட் வந்து தான் போகும் கணவன் மனைவிக்குள்ள. இருந்தாலும் பிரியலாம் மாட்டீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கறச்ச நீங்க வந்து ஐயனாரை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது முக்கியமான நிறம் நீலம் தாங்க. நீலம் மற்றும் உங்களுக்கு சிவப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த கடைசி ராசி எது? நம்ம மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்க ராசி தாங்க சூப்பர் ராசின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் கூட இருக்குது, அதுவும் தனஸ்தானத்துல இருக்காரு பாருங்க. அவரால் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்க. எல்லா விஷயங்களும் நல்ல வீடு கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும், நல்லபடியாக உங்களுடைய தொழில் அமையும், நிறைய ப்ராஜெக்ட் கிடைக்கும். ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க, அதெல்லாமே உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும். கவலையே வேண்டாம். இருந்தாலும் தங்களை நம்பி வந்தாலும் கொஞ்சம் விட்டுறாதீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்னா கணவன் மனைவி உறவுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளாக வந்துதான் போகும். இருப்பினும் நீங்க அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சயமாக அவங்க கிட்ட இருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த கடவுளை வணங்கலாம் என்று அப்படின்னு பார்க்கும்போது அதாவது சித்தர் வழிபாடு மிக உத்தமம். நீங்கள் வணங்க வேண்டிய அதாவது சித்தர்கள் நீங்க அகத்தியரை கூட கும்பலாம், போகர் சித்தரை கும்பலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாங்க. சரிங்க, நீங்க எந்த நிறங்கள் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், செட் ஆகும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நிறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கறச்ச 3 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த மாதத்துக்கும் தொடர்ந்து பாருங்க. இது தமிழ் மாத ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.